அவ்வளோதான், ஒரு வழியாக பார்த்தாச்சு. அடுத்து என்ன பண்ணலாம்? அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணலாமா? ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு டவுட்டுங்க. இந்த மோதிர பண்ணியில் நம்ம பா அந்த டிஸ்கவரிலாம் பார்ப்போம்ல, ரெண்டு முதல்ல வந்து மானை பிடிச்சிட்டு சுற்றி அந்த மாதிரிலாம் போகிறோம்ல.
ம் கொடுமையாக இருக்கும்டா அது.
எனக்கு என்ன ஒரு டவுட்னா, உண்மையிலே அந்த மாதிரி பண்ணுமா அப்படின்னு ஒரு டவுட்டு. அதெல்லாம் என்ன பண்ணலான்னா,
சரி ம்
நீங்கள் தான் அது கரெக்டான ஆள். உங்களை உள்ள தூக்கி போடுறோம். அது அதை அதை பிடிச்சி சுற்றும் போது நீங்கள் ஒன்றும் இல்லை, தப்பிக்க ஈஸி தாங்க. அதை அப்படியே கட்டி பிடிச்சி இப்படி ஒரு நாலு ஊரில், இப்படி ஒரு நாலு ஊரில், அவ்வளோதான்.
அப்படியே ஆன்னு வாயை திறந்துன்னு இருக்கும்.
அதுதான் நான் சொல்கிறேன், நீ தப்பிச்சிடுவா.
நானா?
பிடிக்கணும்.
இல்லைங்க, நான் வந்து கரெக்டான ஆள் இல்லைங்க. அதுக்கு
வாடா தூக்கி போடலாம்.
வா, நீ தான் கரெக்டான ஆளு.
சொன்ன கேளுங்க.
ஹலோ தம்பிங்களா, எங்கே இருக்கீங்க?
நான் இங்கே தானே முதல்ல பண்ணலாம் பார்த்துட்டு நடந்துட்டு இருக்கிறோம். பார்க்கிங் பக்கமாக. எந்த இடத்துல இருக்கிறீங்க? இருக்கீங்க
நானும் பாரிங்க தான் இருக்கேன் தம்பி. ஆ சரி தம்பி, நீங்கப்பா?
ஆ
இங்கே தானே.
ஆ வாங்க வாங்க.
ஒழுங்கா வேலை செய்வானா?
என்னப்பா இவ்வளோ லேட் பண்ணுறீங்க?
எப்படி
வாங்கப்பா சீக்கிரம் போகலாம். என்ன வாங்கப்பா போகலாம் சீக்கிரமா.
நாங்கள் தானே லேட்டு, சாரிண்ணா.
ஆ வாங்க சீக்கிரம் வாங்க. ஏப்பா வாங்கப்பா, ஏப்பா லேட் பண்ணி கிடக்குறீங்க?
இது கொஞ்சம் புடி, கொஞ்சம் பிடிங்கண்ணா, பரவாயில்ல.
ஏப்பா நான்ப்பா.
நானே பொண்ணா சும்மா நல்ல வேணா.
என்னப்பா
ஆ சரியா?
ஆ போலாங்க.
அப்பா என்னவே தெரியல, ரொம்ப கோபம். சரிப்பா, இப்போ எங்கே போகிறீங்க?
சரி,
சாப்பிட போகிறீங்களா இல்லை மசாஜ் பண்ணுறதுக்கு போகிறீங்களா? ஃபஸ்ட்டு
சாப்பிடதான்.
அட கம்னுங்க, எப்போ பாரு சோறு சோறுன்ட்டு.
சாப்பிடுவா.
நான் ஃபஸ்ட்டு குளிக்கலாம், குளிச்சுட்டு தாங்க சாப்பிட்ணும்.
ஏ
ஆ ஃபர்ஸ்ட் சீக்கிரம் சாப்பிடணும், சாப்பிட்டு தான்
இல்லை இல்லை
வா வா இருங்கப்பா இருங்கப்பா.
குளிக்க முடியும்.
ஃபஸ்ட்டு எங்கே போகணும்ப்பா உங்களுக்கு?
ஃபஸ்ட்டு குளிச்சிடலாம் விடு.
ஃபஸ்ட்டு குளிக்கணுமா சாப்பிட்றீங்களா?
குளிக்கலண்ணா, குளிச்சிடலாம். மசாஜ் பண்ணிட்டு குளிக்கணும், குளிக்கணும், மசாஜ் பண்ணி
குளிக்கணும்.
குளிக்கணுமா?
குளிக்கணும். ம்
ஆ வாங்கப்பா என் கூட.
என்ன ரூம்ல இருக்கு, நீங்கள் போய் குளி சாப்பிட இடமா இருக்குது.
ஆரப்பா சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டு இவனுக்கு வேறு ஏப்பா நீங்கள் வேறு தோண தோண தோணுன்னு பேசினு நமக்கே கன்ஃபியூஸ் ஆகுது.
இடமே
சும்மா இருங்கப்பா நான் வரேன். ஃப்ரெண்டு கிட்ட ஒருத்தன் காசு வேணும் போய்.
உண்மையிலே தெரியுமே தெரியாதுங்களா? பைத்தியத்தை கூட்டு வந்து விட்டீங்களே.
எனக்கு டவுட்டாக இருக்கு, இந்த அங்கிள் நம்மளும் வேலைக்கு
ஆ
ஏதோ சுவாதா வாட்டுங்குது எங்கிட்ட,
ஆகலாம் போயிட்டு
குளி குளிக்க கேட்டால் தூங்குறதுக்கு கூட்டின்னு போ.
ஐயோ எனக்கே ஒன்றும் தெரியாத, இவனுங்க வேற என்னைய வேற
உண்மையிலே மசாஜ் சென்டர்
சைக்கோ வாட்டுங்குது,
ஏதோ ஒன்று சமாளிப்போம் பார்க்கலாம்.
எங்கெங்க தங்குறதுக்கு கூட்டின்னு போயிருக்கிறா பைத்தியம்.
பாஸ் பாஸ், இந்த குளிக்கிற இடம் எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா நல்லா.
என்னயா அப்படியே முன்னாடி போய் முன்னாடி போகணும்.
இந்த குளிக்கிற இடம் குளிக்கிற இடம் முன்னாடிங்களா? ஓகே பாஸ். என்னமோ சொத்து எழுதி காட்டு மாதிரி அப்படி இப்படியே பண்ணுறான். ஓ வாங்க போலாம். இவங்க வேற ஒரு பக்கம். பா இதை பிடிங்க.
ஏ
இங்கே மசாஜ் முன்சாமின்னு ஒருத்தர் இருப்பான், அவனை போய் பாருங்க. அந்த வந்துடுறேன் ஒரே அஞ்சு நிமிஷத்தில்.
அண்ணா எனக்கு வழி தெரியாதுண்ணா.
இல்லைப்பா இப்படியே போப்பா, அவ்வளோதான். ஒரே அஞ்சு நிமிஷம் வந்துடுறேன், பின்னாடி வந்துடுறேன், போங்க போயிட்டு வந்துருங்க.
நான் அப்பயே சொன்னேன், இவெல்லாம் சேர்த்தாதீங்க, யாருங்க அவங்க?
லூசு தாய் விளையாட்டுங்குது அது.
அதை ம நம்பர் ஒருத்தன் கொடுத்தான் பார்த்தீங்களா, நம்ம ஃப்ரெண்டுன்னு. அவனை நேரில் போய் சோலை பண்ண, நீ அவன் செத்துட்டான் அவன் வேண்டாம்.
நம்ம எல்லாத்தையும் கவர் பண்ணுறோம்.
அண்ணா, இந்த மசாஜ் முனுசாமின்ற நீங்களா?
நான் தான்பா.
இங்கே
என்ன வேணும்? ஏப்பா எல்லாம் அவுத்து போட்டு சீக்கிரம் வாங்கப்பா. ஏய், நீ வேற சீக்கிரம் வேலை செய்டா.
எரமாடு ஆட்டக்கா.
ஏய் ஊத்துடா. ஏய் கிளம்புடா.
சந்தோஷ் ப்ரோ.
ஏய் இதான் என் பாத மசாஜ். இன்னும் குதிரை மசாஜ் பரோட்டா மசாஜ் நிறைய இருக்கு, மூடிட்டு படிய.
ஐயோ,
ஏய் தூக்குடா கால.
என்னடா பண்றீங்க? கொலை மசாஜாடா இது?
ஏய் இது கழுத்து மசாஜியா, மூடிக்கிட்டு படியா. ஏய் தம்பி வாப்பா. டேய் இவனை நல்லா பாத்துக்க, இவனை தான் இப்ப வச்சு செய்யணும் நம்ம.
ஏ என்னாச்சுண்ணா?
இவன் எரும மாடுன்றான், தாய் வலின்றான், இவனை சும்மா விடுவேனா நானு?
கண்டிப்பா.
ஆ வச்சு செய்யணும் இவனை.
சரி.
ஏய் அந்த அவுத்து போட்டு படுற.
நான் பார்த்து பண்ணுங்கண்ணா.
ஆ பார்த்து தான் பண்றேன், பாடு பாடு.
ஐயோ மெதுவானியாண்ணா மசாஜ். ஏய்
என்ன ஊத்தியம் போதும் போதும். ஏய் ஊத்துறா என்ன? ஆ ஆ
ஆ.
டேய் வேணா என்ன இப்படி வச்சுட்டு வாடா. ஏய் கையை புடுறா, புடுறா கைய. என்ன சுத்துறா
அம்மா
சுத்துறா. ஏய் ஏய் டேய் பயந்து ஓடுறானுக்கு அப்புறம் பயந்தா கோழி பசுக்க.
போயிட்டு வருவாங்க.
டேய் விட்றாத, நைஸ் பண்ணி நான் வாங்கிக்கிறேன்டா, விட்டே பார்த்துக்கலாம்.
அப்படிங்கிறியா?
ஆமா ஆ அதானே பயந்தாங்க வழி பசங்க.
சரி பாஸ், போடுறாங்க பாரு ஃபுல்லா.
ஐயோ, எங்கேயா வந்து உட்காந்துட்ட?
ஏ
அவனுக்கு என்ன மசாஜ் பண்றானுங்க எப்பா, மாவு கட்டு மசாஜ் என்னென்ன மசாஜ் பண்றான்.
ஏய், என்ன என்னை வச்சு செஞ்சுட்டான்டா. ஏதோ கழுத்தெல்லாம் போட்டு இது பண்ணிட்டு இருக்கான்டா.
எனக்கு முதுகெலும்பே உடச்சு போட்டான். பிறகு என்ன இப்படி பண்றானுங்க சாமி.
அப்பா
அவன் உயிரோட இருக்கிறான், போய் பாரு போ. அவன் கூட்டு வந்து நீ போனே அப்புறம் அவன் சரி செத்தா அடக்கம் விட்டு போக வேண்டியது, வேற வழி இல்லை.
நான் போல. ஓகே.
நம்ம போலாம், வேற என்ன பண்றது, சீக்கிரம் குளிச்சுட்டு ஓடலாம்.
ம்.